சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.
இந்தியாவும் இங்கிலாந்தும் நடக்கக்கூடிய நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல வந்து இந்தியா இங்கிலாந்திடம் தாக்கு பிடிக்குமா அப்படின்னு தான் இந்த மேட்ச் இப்ப போய்கிட்டு இருக்கு. இந்த மேட்ச்ல வந்து நமக்கு சொல்லப்போனா இங்கிலாந்து வீரர் ரூட் வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் நூத்தம்பது ரன் அடித்து ரிக்கி பாண்டி சாதனை முறியடித்து சச்சினுக்கு அடுத்தபடியான ஒரு சாதனை நிகழ்வுல ரூட் இருக்கிறார். அவரை பற்றி நமக்கு நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இந்த சாதனையும் இந்தியா வழியாக முறியடிச்சிருக்கிறதை பார்க்கும்போது வந்து மிக்கமாக அவரை நமக்கு பாராட்டி தள்ளதான் வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த கிரிக்கெட்ல வந்து ரூட்டு கொடுத்திருக்கிறார். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து இந்தியாவில் தோல்வி அடைகிறது முக்கியமான ஒரு கட்டமாக தான் இருக்கிறது. ஏன்னா இங்கிலாந்து விக்கெட்டு இன்னுமே இதுவரை எடுக்க முடியலை. ஏழு விக்கெட் இழந்து அஞ்சூற்றி நாற்பத்தி நான்கு ரன்கள் குவித்திருக்கிறார். இந்த விக்கெட்ல இன்னும் தொடருவான் தான் இன்னைக்கு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த மேட்ச் போகும், சீரியஸாக இருக்க போகிறது. இந்த மேட்ச் எந்த அளவுக்கு விறுவிறுப்பாக இருக்க போகிறது. மீத ரெண்டு நாள் இருக்கிறது. இந்த ரெண்டு நாளுக்குள்ள இந்தியாவை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும், எந்த அளவுக்கு இன்னிங்ஸ் தோல்வி எடுக்க முடியுமான்னு தான் இங்கிலாந்து வெயிட் பண்ணி பார்க்க முடியும். இந்த மேட்ச்ல வந்து இந்தியா தாக்கு பிடிச்சா நிச்சயமாக எல்லா டெஸ்ட் மேட்ச்லையும் வெற்றி பெறுமான்னு தான் நம்முடைய கணக்காக இருக்கும். ஆனா இந்த மேட்ச்ல இந்திய பிளேயர் ஒருவரை நமக்கு நிச்சயமாக சொல்லி ஆகணும், ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் அவ்வளோ சுச்சுவேஷன்ல வந்து வேதனையோட அவர் வந்து ஓட முடியாத சூழ்நிலையிலும் இந்தியாவுக்கு பேட்டிங் செய்ய வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தில் உள்ளதுனால பேட்டிங் வந்து செய்துட்டு போகிறாரு. ஆனா இங்கிலாந்து வந்து ஒரே ஒரே தவறு செய்து கொண்டிருக்கிறது. அந்த தவறை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து ரசிகர்களே அதற்கான எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் ஒரு மனுஷனுக்கு காலில் அடிபட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியாத கட்டாயத்துல இருக்கும்போது வந்து இவங்க ஃபவுலிங் போடுறதை பார்த்தா நிச்சயமாக அவரை குறிவைத்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இந்த இந்திய டீம்ல வந்து விளையாடக்கூடாது என்பதற்கான ஒரு குறி வச்சு ரிஷப் பண்டை தாக்குற மாதிரி தான் தெரியுது. இது இங்கிலாந்து ரசிகர்களே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மேட்ச் போய் கொண்டிருக்கிறது. இதற்கான பதிலடியை இந்தியா கொடுத்தா இந்த மேட்சுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு இருக்கும். ஆனா இதற்கான பதிலடியை இந்தியா எப்படி கொடுக்க போகிறது, இன்னிங்ஸ் தோல்வியை எப்படி தடுக்க போகிறதுனா இந்தியாவோட ஒரு கட்டாயத்தில் இதாக இருக்கிறது. அது இன்னும் இன்னொரு விஷயம், இந்தியா பவுலிங் போடச்சுல வந்து ஸ்விம்மிங் ஆகல. ஆனா இங்கிலாந்து பவுலிங் போடச்சுல பந்துகள் ஸ்விம்மிங் ஆகுது. இப்படிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் அந்த பிச்சில் நடைபெற்றிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒன்றுமே புரியாத புரியாத இருக்கிறது. இந்தியாவோட பவுலிங் படும் மோசமாக சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. பும்ராவோட பவுலிங் இவ்வளவு மோசமாக போகும்னு நம்ம கனவுலும் கூட யாரும் நினைச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அவருடைய வேகம் குறைந்திருக்கிறது. வேகத்தை குறைவாகவே போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு பால்கள் வீசிய அவர் ஒரு பால் மட்டும்தான் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசியிருக்கிறார். அந்த அளவுக்கு பும்ராவுடைய பவுலிங்கும் கூட கேள்விக்குறியான ஒரு பவுலிங்காக மாறி இருக்கிறது. இதை பற்றி நம்ம எப்படி சிந்திக்க போறோம், எப்படி நடக்க போறான்னு நமக்கு புரியல. இந்த மேட்ச் இந்தியா டிரா பண்ணிடுமா அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா ரெண்டு நாள் ஒன்றரை நாட்கள் இந்தியா விக்கெட் விழாம நின்னா நிச்சயமாக இந்த மேட்ச் வந்து டிரா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்தியா கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கு மேல ரன்கள் அடிக்கணும். அப்படி அடிச்சா மட்டும்தான் இந்த மேட்ச் டிராவ் ஆகும். அல்லைனா இந்த மேட்சை இன்னிங்ஸ் தோல்வியாக இந்த இந்தியா வந்து அடைஞ்சிருமான்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த மேட்ச் வந்து அப்படித்தான் இருக்கு. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் கிடைச்ச இந்தியாவால வலுவான ஸ்கோரையும் கொடுக்க முடியாம போயிட்டது. ஏமாற்றம் அளிக்கிறது. ரசிகர்கள் ஏமாந்து விட்டனர் என்றுதான் சொல்ல முடியும். நாலாவது டெஸ்ட் மேட்ச் விறுவிறுப்பான கட்டத்தில் இருக்கிறது. இந்த கட்டம் எந்த அளவுக்கு இருக்க போகிறது நமக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்கான்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.